வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரியன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் வரி தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட விசேட வர்த்தமானி அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்புடன் ஓய்வூதியத்தை அதிகரிக்க திட்டம். பிரிந்து சென்றவர்களை இணைக்க உள்ளக மட்டத்தில் பேச்சு, களத்தில் இறங்கிய நாமல். கைவிடப்பட்ட அரச வீட்டு திட்டங்கள் குறித்து எடுக்கப்பட்ட தீர்மானம். எவருக்கும் சிறப்பு சலுகைகள் இல்லை, சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் இருக்க முடியாது, பிரதி அமைச்சர் திட்டவட்டம். மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வுகள், அனுர அரசின் அடுத்த திட்டம். மலையகத்தில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு. புனித ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களை அனுப்புவதற்கு ஒப்பந்தம். கொள்ளளவை எட்டிய 27 நீர்த்தேக்கங்கள், நாட்டின் பல பகுதிகளுக்கு அபாய எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள எரிபொருள் வரிகள் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது.
நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் எரிபொருள் வரியை திருத்தாது அதே நிலையில் பேணுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 72 ரூபாவும், 1 லிட்டர் ஓட்டோ டீசலுக்கு 50 ரூபாவும், சூப்பர் டீசலுக்கு 57 ரூபாவும் வரியாக அறவிடப்படுகிறது. ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி 2025 ஜனவரி 11ஆம் தேதி முதல் தொடர்புடைய வரிகள் அதே முறையில் பேணுவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புடன் ஓய்வூதியத்தையும் அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை கடந்த 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தினால் நீக்கப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு நடைமுறையை மீண்டும் அமுல்படுத்த தற்போதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதற்கான ஒதுக்கீடுகள் ஒதுக்கப்படும். இதன்படி 2016 ஜனவரி 1ஆம் திகதி முதல் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் திகதி வரை ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கே ஓய்வூதிய அதிகரிப்பு வழங்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் மார்ச் மாதம் சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையில் வரிகள் திருத்தம் செய்யப்படுகிறது. பொருளாதார விவகாரத்தில் அரசாங்கம் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது என்பதை அறிய முடியவில்லை. மதுபான பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் எனக்கொன்றும் பிரச்சனை இல்லை. ஏனெனில் நான் மது அருந்துவதில்லை. மதுபானங்களின் விலை அதிகரிக்கப்பட்டால் சட்டவிரோத மதுபான உற்பத்திகள் அதிகரிக்கப்படும். அது பாரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தும். மேலும் பல்வேறு காரணிகளை குறிப்பிட்டுக் கொண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட்டு விலகிச் சென்றவர்கள் இன்று அரசியலில் நெருக்கடிக்குள்ளாகியுள்ளார்கள். விலகிச் சென்றவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்வதற்கு அவதானம் செலுத்தியுள்ளோம். உள்ளக மட்டத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். ஜனாதிபதி anurakumaradissanayake ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் ராஜபக்சர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். ஆகவே எம்மீது முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு உண்டு என தெரிவித்துள்ளார்.
இடைநடுவே கைவிடப்பட்டு 12 அரசு வீட்டு திட்டங்களின் நிர்மாண பணிகளை மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இவ்வறிவிப்பை நகர அபிவிருத்தி நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சு விடுத்துள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கமைய புதிய ஒப்பந்ததாரர்கள் மூலம் கட்டுமான பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்படுவார்கள். எவருக்கும் சிறப்பு சலுகை வழங்கப்பட மாட்டாது. நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரசியல் அமைப்பின் பிரகாரம் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களில் நீதிமன்றத்திற்கு நடந்து செல்லும் அரசியல்வாதி நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவார். நீதிமன்ற தீர்ப்புக்கு அமைய சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்கள் சிறையில் இருக்க வேண்டும். அதனை விடுத்து வைத்தியசாலைகளில் சுகபோகமாக இருக்க முடியாது. சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபர் அரசியல் அனுசரணையுடன் வைத்தியசாலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டது. எவருக்கும் சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது. ஒரு சில கைதிகள் பல மாதங்களாக வைத்தியசாலையில் இருப்பது தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். மேலும் ஒரு தரப்பினர் தங்களின் அரசியல் லாபத்துக்காக clean srilanka திட்டத்திற்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். மக்களும் பார்லிமன்றத்தை தூய்மைப்படுத்தி எமக்கு பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளார்கள். ஆகவே மக்கள் வழங்கியுள்ள ஆணைக்கு அமைவாகவே செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் மருந்துகளை பரிசோதிக்க பல ஆய்வகங்களை நிர்மாணிப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார்.
கண்டியில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், கருப்பு பட்டியலில் உள்ள ஒரு நிறுவனத்தால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். சுகாதார நிலைமைகள் மதிப்பிடப்படும் பல்வேறு நேரங்களில் இந்த சோதனைகள் செய்யப்பட வேண்டும். ஆனால் முறைப்பாடுகள் இருந்தால் மட்டுமே நாங்கள் அதை தொடர்கிறோம். அது போதாது. அரசாங்கம் இப்போது இலங்கையில் 1 அல்லது 2 ஆய்வகங்களை நிறுவுவதில் கவனம் செலுத்தியுள்ளது என்றார்.
சந்தையில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தோட்ட பகுதிகளில் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசியிலிருந்து பால்சோறு தயாரிப்பது கடினம் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மாதத்திற்கு மேலாக பச்சை அரிசி பற்றாக்குறை நிலவுகிறது. இருப்பினும் அரிசி பற்றாக்குறையை சமாளிக்க அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்ததன் மூலம் 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டு நாட்டில் அரிசி பற்றாக்குறை தீர்க்கப்பட்டது. இருப்பினும் தொடர்ந்து நிலவும் சிவப்பு அரிசி பற்றாக்குறை காரணமாக தைப்பொங்கல் பண்டிகைக்கான சடங்குகளை செய்வதில் சிக்கல்கள் நிலவுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் மார்ச் மாதம் நடுப்பகுதியிலோ அல்லது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலோ நடத்துவதற்கான சாத்தியம் காணப்படுகின்றது என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தேசிய நூலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்ட திருத்தம் தொடர்பில் உள்ளூராட்சி மன்றங்கள் மற்றும் மாகாண சபைகள் அமைச்சிடம் பல யோசனைகளை முன்வைத்துள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போடப்பட்டுள்ளதனால் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளது. தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அக்காரணிகளுக்காகவும் தேர்தலை பிற்போட முடியாது. தேர்தல் சட்ட திருத்தத்துக்குள் உள்ளடக்கப்படாத விடயங்களை உள்ளூராட்சி மன்றத்தின் போது ஆணைக்குழு செயற்படுத்தலாம். இதனால் எவ்வித சட்ட சிக்கல்களும் ஏற்படாது. பெண் பிரதிநிதித்துவத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்பது குறித்து அரசியல் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் என்றார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 4,50,000 புதிய வாக்காளர்களுக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு கிடைக்கவுள்ளது என்று பெப்ரல் தேர்தல் கண்காணிப்பு மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார்.
கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டு நடப்பு ஆண்டின் ஏப்ரல் மாதத்திற்குள்ளாக நடைபெற ஏற்பாடாகி வருகிறது. 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற்றிருப்பின் 2022ஆம் ஆண்டின் வாக்காளர் பதிவின் பிரகாரம் குறித்த தேர்தல் நடைபெற்றிருக்கும். அதன் காரணமாக 2024ஆம் ஆண்டில் புதிதாக வாக்களிக்க தகுதி பெற்ற 4,50,000 பேருக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காமல் போயிருக்கும். அது மாத்திரமின்றி எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் குறைந்தபட்சம் இளம் தலைமுறையினருக்கு 25% சந்தர்ப்பம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ரோகண கெட்டியாராட்சி தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்களில் 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடத்திற்கான புனித ஹஜ் யாத்திரைக்காக 3500 இலங்கையர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது.
சவுதி அரேபியா ஜெட்டாவில் உள்ள அசிலா விருந்தகத்தில் வைத்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த ஒப்பந்தத்தில் அந்த நாட்டின் ஹஜ் யாத்திரைக்கான பிரதியமைச்சர் அப்துல் ஃபட்டா பின் சுலைமான் மசாட் மற்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கெனிதும சுனில் செனவி ஆகியோரினால் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதன்போது புனித ஹஜ் யாத்திரையில் ஈடுபடுபவர்களுக்கான வசதிகள் மற்றும் யாத்திரையில் ஈடுபடுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய விவசாயத்துறையில் 10,000 தொழில் வாய்ப்பு எமது நாட்டுக்கு இல்லாமல் போயுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இஸ்ரேலில் விவசாய தொழிலுக்கு எந்த தகுதியும் இல்லாத நபர்களை கடந்த அரசாங்கத்தின் அரசியல்வாதிகள் அனுப்பியுள்ளனர். அதனால் குறித்த நபர்கள் அவர்கள் தொழில் புரிந்த இடங்களிலிருந்து தப்பிச் சென்று வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதனால் இஸ்ரேலில் விவசாய துறையில் 10,000 தொழில் கோட்டா எமது நாட்டுக்கு இல்லாமல் போயுள்ளது. பணியகத்துக்கும் அழுத்தங்களை பிரயோகித்து அரசியல்வாதிகள் தங்களுக்கு தேவையானவர்களை இவ்வாறு அனுப்பியிருக்கிறார்கள். இவ்வாறு செயற்பட்டால் நாடு என்ற வகையில் நாங்கள் எவ்வாறு தொழில் சந்தையை பாதுகாத்துக் கொள்ள முடியும்? அதனால் இது தொடர்பில் நாங்கள் முறையான நடவடிக்கை எடுப்போம். இதேவேளை அனைத்து பிரச்சினைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடி இந்த தொழில் கோட்டாவை பெற்றுக்கொள்ள வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்க தீர்மானித்துள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்தார்.
மாலத்தீவிலிருந்து MV crystal symphony எனப்படும் சொகுசு பயண கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
இந்த கப்பலில் 211 பயணிகளும் 417 பணியாளர்களும் வருகை தந்துள்ளனர். குறித்த பயணிகள் கொழும்பு, காலி, திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கப்பல் கொழும்பு துறைமுகத்திலிருந்து சைப்ரசுக்கு புறப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சென்னையில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான உலகத்தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தின் இறுதி நாளான நேற்று தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளின் விற்பனை நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தினால் இந்த கண்காட்சி ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இதன்போது புலம்பெயர் இலங்கை ஏதிலிகளின் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்வை உண்டாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். பல காலமாக ஏதிலிகளாக வாழும் இலங்கையர்களை சந்தித்ததுடன் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் தாம் இந்த விழாவின் போது சந்தித்ததாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை அயலக தமிழர் மாநாடு சென்னையில் இடம்பெற்ற நிலையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்தித்துள்ளார். இந்த கலந்துரையாடலின் போது இலங்கை வாழ தமிழர்களின் வளர்ச்சி குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் கடந்த காலங்களில் இலங்கை மக்களுக்கு தமிழக முதலமைச்சர் செய்த உதவிகளை நினைவு கூர்ந்தார். மேலும் மு.க. ஸ்டாலினுக்கு செந்தில் தொண்டமான் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்.
73 பிரதான நீர்த்தேக்கங்களில் 27 நீர்த்தேக்கங்கள் தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர்முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் PSD Herath தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள 10 பிரதான நீர்த்தேக்கங்களில் 7 நீர்த்தேக்கங்கள் தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளது. அம்பாறையில் 3 முக்கிய நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் பதுளை மாவட்டத்தில் உள்ள 7 நீர்த்தேக்கங்களில் 3 நீர்த்தேக்கங்களும் தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள 4 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 3 நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் ஹம்பாந்தோட்டையில் உள்ள 10 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 2 நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழியும் அளவை எட்டியுள்ளன. காலி மாவட்டத்தில் உள்ள 2 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 1 நிரம்பி வழியும் நிலையில் உள்ளதுடன் கண்டி மாவட்டத்தில் உள்ள 3 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 2 நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவை எட்டியுள்ளன. இதற்கிடையில் குருநாகல் மாவட்டத்தில் உள்ள 10 நீர்த்தேக்கங்களில் 1 கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் மொனராகலை மாவட்டத்தில் உள்ள 3 நீர்த்தேக்கங்களில் 2 நிரம்பி வழியும் நிலையை அண்மித்துள்ளது. அத்துடன் பொலனறுவையில் உள்ள 4 முக்கிய நீர்த்தேக்கங்களில் 1 கொள்ளளவை எட்டியுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 5 நீர்த்தேக்கங்களில் 2 தற்போது கொள்ளளவை எட்டியுள்ளன. இதேவேளை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மண் சரிவு குறித்து எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு நேற்று இரவு 8:30 மணி முதல் இன்று இரவு 8:30 மணி வரை 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும். அதன்படி பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா ஆகிய பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பொலனறுவை பொதிவெளி பகுதியில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்ற விருந்து ஒன்றின் போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 10 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைதானவர்கள் பேஸ்புக் ஊடாக இந்த விருந்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது சட்டவிரோதமாக வைத்திருந்த 45 வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு மதுபான போத்தல்களும் 550 மில்லிகிராம் கொக்கைன் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் 18 முதல் 30 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்றைய தினம் பொலனறுவை நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட உள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.